இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாவது வருடத்தின் வேதாகம வசனம். யாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். புஸ்தகம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. ஒருபோதும் ஒரு ஸ்தாபனத்தை துவக்கவோ அல்லது துவக்க முயற்சிக்கவோ செய்யாதீர்கள். வேறு எதன் மீதும் கட்ட முயற்சிக்காதீர்கள். ஆனால் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையாய் தரித்திருங்கள். ஏனென்றால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குள்ளாக செல்ல வாசல்கள் சீக்கிரம் திறக்கப்படலாம். மணவாட்டியும் மணவாளனும் சிங்காசனத்தில் தங்கள் ஸ்தானத்தை எடுத்துக்கொள்ளும் அந்நேரத்தில் நாம் மெய்யான பாடலோடும் களிப்போடும் உள்ளே பிரவேசிப்போமாக. தாழ்மையாய் ஜீவியுங்கள், அன்போடு ஜீவியுங்கள், ஒருவரை ஒருவர் நேசியுங்கள். உங்களுக்குள் ஒன்றையும் எழும்ப விடார்கள். யாராவது ஒருவருக்கு விரோதமாய் உங்கள் இருதயத்தில் ஏதாவது எழும்ப பார்ப்பீர்களானால் அதை உடனே அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள், அனுமதிக்காதீர்கள். சாத்தான் உங்களிடையே வர தன்னால் இயன்றவரை முயற்சிப்பான். அதை சம்பவிக்க விடாதீர்கள். நமக்கு தேவனே வேண்டும்.